அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடு பயங்கரங்க. உண்மையாகவே ரொம்ப எமோஷ்னலாக போச்சு. நம்மளோட விஜய் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாரு. நிஜமாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. என்ன நடிப்புடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது, செம்மையாக இருந்தது. அதே மாதிரி அவ்வளோ விஷயங்கள் வந்து தாத்தாட்ட சொல்கிறாரு. அவருக்கு காவேரி போட்ட ரிங்கை வந்து பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. கொடைக்கானல் போயிருந்தாங்க இல்லையா? கொடைக்கானல் போனப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல பாசிட்டிவாக நடந்தது இல்லையா? அதெல்லாம் அந்த ஃபோட்டோ எடுத்தது எல்லாத்தையுமே வச்சு பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. காவேரி பக்கத்தில் தான் இருக்கா, ஆனால் வரமாட்றா, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றா, ஆனால் நான் ஃபோன் பண்ண மெசேஜ் பண்ணுறத பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அழுகிறாரு. நிஜமாகவே இதை பார்க்க முடியலங்க, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து தாத்தா வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு. இப்படி இல்லைப்பா, அப்படி இல்லைப்பா, ம் காவேரி உனக்கானவ, கண்டிப்பாக காவேரி வருவா, நீ அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாரு. கரெக்டு தான் தாத்தா, ஆனால் காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி வந்து விஜய் சொல்கிறாரு. புரியுதுப்பா எனக்கு, காவேரிக்கும் புரியும், அவள் வந்து உன்னையும் நினச்சிட்ருப்பா, நீ வேண்டான்னு அவள் நினைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து அவ்வளோ விஷயம் சொல்கிறாரு. இப்போ ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்களே தாத்தா, ஆனால் அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, ம் இந்த அளவுக்கு அவங்க என்னை இந்த மாதிரி யோசித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து தாத்தாட்ட சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு விஜய். அதுக்கப்புறமா வந்து தாத்தா வந்து காவேரி வந்து உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டா, அவள் உன்னோட சுச்சுவேஷன்னு அவங்க வீட்டு ஆளுகளுக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து வெண்ணிலா அந்த இடத்துல வந்து நிற்கலை அப்படின்னா வந்து காவேரி வந்து கண்டிப்பாக இங்கே வந்திருப்பா. ஆனால் காவேரி வரணும், நீ வந்து கூப்பிடணும், நீ வந்து கூப்பிட்டோன்னே போயிடணும் வீட்டுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் அவள் இருந்திருப்பா. அதுதான் நீ வா காவேரின்னு கையை பிடிச்சி இழுத்தோடனே வந்து அவள் வந்து ஓடி வந்தா. அதனால் வந்து அந்த நேரத்தில் வெண்ணிலா வரவும் அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாருக்காக இருந்தாலும் அந்த யோசனை வரதானே செய்யும். அதனால் வந்து அதை பற்றியெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நீ கூப்பிடணும், நீ உன்னை கூப்பிட்டோன்னே ஓடி வந்தா பாரு, அதை பாரு, அப்போ உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாரு. இப்போ இல்லை தாத்தா, ம் அவளுக்கு தெரிய வேணாமா என்னை பற்றி அப்படின்னு சொல்லும்போது, காவேரிக்கு உன்னை பற்றி நல்லா தெரிய போய் தான்ப்பா அவள் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கா. ம் கண்டிப்பாக அவங்க வீட்டு சுச்சுவேஷன்னால தான் அவள் வந்து அந்த இடத்துல வந்து அவரால் அவளால் பேச முடியல, இல்லைன்னா அவள் வந்து பேசியிருப்பா. அவங்க வீட்டில் வந்து அவள் கான்ட்ராக்ட் போட்டதை வந்து அவங்க தப்பாக எடுத்துகிட்டு அவங்க வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டாங்க. அதனால் காவேரிக்கு வந்து அந்த இடத்துல பேசுறதுக்கான சுச்சுவேஷன் இல்லாமல் போயிடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து நிறைய விஜய்கிட்ட சொல்கிறாரு. சொல்லும்போது அது ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்ததுங்க நிஜமாவே. இப்போ அப்பா என்ன நடிப்புடா விஜய், சூப்பருங்க. பெரிய டேலண்ட் இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள் அவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்தளவுக்கு பயங்கர நடிப்புங்க, சூப்பரானது. எனக்கு நிஜமாவே அதான் நான் யோசித்தேன், என்ன டைலாக்கு நம்ம டெலிவரி ட சொல்லி கொடுத்து பண்ணாலுமே ஆனால் அவ்வளோ அழகாக வந்து நடிச்சிருந்தாருங்க நம்மளோட விஜய். கிட்டத்தட்ட இன்றைக்கி எபிசோடில் முக்கால்வாசி அவங்கள தாத்தா விஜய் சீன்ஸ் தான். அது நிஜமாவே ஐயோ முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ப்ரொமோ வந்தது இல்லையா, அந்த ப்ரொமோ சீனு இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து காவேரி படியில் உட்காந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. என்ன பண்ணுறது, அவங்களுமே வந்து கொடைக்கானல் நடந்ததை பற்றி பேசி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க, இப்படியெல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டாரே, ம் ஆனால் நம்ம வந்து இந்த சுச்சுவேஷனில் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி அதை லாஸ்ட்டாக பேசணுன்னு தான் நான் வந்து அதை அப்புறம் இப்போ பேசுகிறேன். ஆனால் வந்து வீட்டில் வீட்டை அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க இல்லையா நிறைய, அவனோட நினப்பு இருந்தால் எடுத்து தூக்கி போட்டுரு, போகணும்னு நீ நினச்சீன்னா இப்போயே போயிரு, அடுத்து வரக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க இல்லையா. அப்போ வந்து வெண்ணிலாவை பற்றி அவங்க வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலாவை பற்றி சொல்லும் போது அப்போ காவேரி கரெக்டாக சொன்னாங்க, வெண்ணிலாவை பற்றி அவர் பேசவே இல்லையே, அவருக்கு தெரியவே தெரியாதே, ம் நான் தானே கூப்பிட்டு வந்தேன், வெண்ணிலா விஷயத்தில் அவளை அவரை தப்பாக பேசாதீங்க, அக் அக்ரிமெண்ட்டு போட்டதை மட்டும்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, வெண்ணிலா பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த இடத்துல பாயிண்ட் சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசணும், அப்போ தான் வந்து அவங்களுக்கும் கன்வே பண்ண முடியும்ல. ம் அதனால் வந்து கரெக்டாக பேசுனாங்க அந்த இடத்துல காவேரி. அதுக்கப்புறமா வந்து ஆனால் சாரதா பேசுனது ஒன்றும் பிடிக்கலங்க. இருக்கட்டும், ஆனால் வந்து அக்ரிமெண்ட்டு போட்டதை அந்த பையனோட வாழ விட மாட்டேன், அவன் சரியில்லை, அவன் இப்போ அது சரியில்லை இது சரியில்லை அப்படிங்கிறாங்க. ஒரு அம்மாவுக்கு ஒரு பயம் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஆனால் ஓவராக பேசிட்டாங்கங்க இந்த சாரதா. எப்போ தான் அவங்க அதெல்லாம் எப்போ சரி பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம் நம்மளோட லைஃப்லேயே வச்சுக்கோங்களேன். ம் நம்ம வந்து ஒரு பே சண்டை போடுற இடத்துல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வாயில் வர்றது என்ன வருதுன்னு நமக்கே தெரியாது, நம்மளை அறியாமல் நம்ம பேசிடுவோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், இது இந்த ஃபீலிங்ஸ் இந்த இந்த இதை எப்போ அவங்க உணர்வாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பயங்கர கொடூரமாக மூஞ்சியை வச்சுக்கிட்டு, ரொம்ப கொடூரமாக மூஞ்சியை வச்சுக்கிட்டு ரொம்ப கொடூரமாக அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறதான். தான் பொண்ணோட வாழ்க்கை. ஒரு பையன் எவ்வளோ தூரம் இறங்கி வந்து அலறானே, அப்போ உண்மையாக இருக்குமோ? ஏன் தம்பி ம் கேட்கலாம், அதுக்கு கேட்கலாம், ஏன் தம்பி நீங்கள் வந்து என் பொண்ணை வந்து இப்படி அனுப்பிட்டீங்களே, கூட வந்து உங்கள் இன்னொரு பொண்ணையும் வச்சுருக்கீங்க, அப்போ எப்படி நீங்கள் வா வான்னு கூப்பிட்றீங்க, அதனால் வந்து எப்படி அனுப்ப முடியும்? எங்களுக்கு பயமாக இருக்காதா? அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணிட்டு இப்போ நீங்கள் என் கண்ணு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போங்க காவேரி அப்படின்னு சொன்னதுனால எனக்கு வந்து பயந்துட்டு பயமாயிடுச்சு. அந்த பயமே இன்னி என்னை விட்டு போகலப்பா, நீ வந்து கூப்பிடாத, உன்னை பார்க்கும்போது எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் ஐயா வெறுப்பை கொட்டுறாங்கங்க. வெறுப்பை கொட்டினா ஒரு பையனால் என்ன பண்ண முடியும்? அதாவது தனியாக வளர்ந்த பையன் திடீர்னு சடனாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த பையனுக்கு தூக்கி வாரி போட தான் செய்யும். அது வந்து நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஆனால் காவேரி வந்து வரலையே அப்படின்னு விஜய்கிட்ட இருக்கிற விஷயம் வந்து அவர் யோசிக்கிறது கரெக்டு தான். ஆனால் ஃபேமிலி சுச்சுவேஷனால் அவரால் அவரால் வர வர முடியல அப்படிங்கிறது தாத்தா கிட்டேருந்து நமக்கு அழகாக கன்வே ஆகுது. நம்ம சொல்ல வர்றதை அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் விஜயோட முயற்சி வந்து பண்ணிட்டு தான் இருப்பார். காவேரி வந்து விஜயோட நினப்பில் தான் இருப்பாங்க. ஆனால் வீட்டார்கிட்ட வந்து வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட வந்து காவேரியால் பேசவே முடியாது. காவேரியால் பேசவே முடியாது. அது வந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா பேசாத, நீ பேசாத அப்படிங்கிறாங்க. கங்கா சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறதா எனக்கு கரெக்டு. தாத்தா ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் நோட் பண்ணீங்களா? வீட்டில் இருக்கிறவங்க எல்லா <clears throat> வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வீட்டாளுங்க எந்த யாராவது ஒருத்தவங்க பேசுனா ஒட்டு மொத்தமாக அதை தான் பேசுவாங்க, அதுதான் அவங்கக்கிட்ட இருக்கிற மைனஸு அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா? அது கரெக்டான விஷயங்க. ஆமாம், அந்த வீட்டில் வந்து இப்போ சாரதா ஒன்று சொன்னால் எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, கங்கா ஒன்று சொன்னால் அதே மாதிரி எல்லோரும் ஒன்று சொல்லுவாங்க. இது குட்டி இது நர்மதா சொன்னால் கூட அது ஆமாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்கக்கிட்ட இருக்கிற பெரிய பெரிய தப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ அந்த சீரியல்லையே அவங்க அவங்க ஃபேமிலிலேயே வந்துட்டு அப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்கள்.